நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ₹1, ₹2, ப்ளஸ் போட்ட ₹2, ₹5 காயின்கள், அதாவது ஸ்டீலில் அடித்த நாணயங்களை பற்றி, அதில் வந்திருக்கிற எரர்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதனோட விலை என்னங்கிறத பேச போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல் நாணயம் பார்த்திங்கன்னா 2002 கல்கத்தா மின்ட்டு. சரிங்களா? இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு ஸ்டீல் நாணயம். இதனுடைய எடை பார்த்தோம்னா 4.85 கிராம், 25 மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமானதுங்க. இந்த 2002 நாணயம் கல்கத்தா மின்ட்டில் அடிச்சுக்கக்கூடிய இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு எரர் பாருங்களேன். நல்ல தெளிவாக இருக்க வேண்டிய இந்த இந்த அசோக சின்னம் பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் ஒழுக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது முகம் தெரியல, கண்ணு தெரியல, மார்பில் இருக்க முடி தெரியல, அந்த கீழே இருக்கக்கூடிய நாலு காலும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து டை வெரைட்டி நாணயங்க. இந்த ஒன்று அப்படி தான் சரி வர தெரியாது. 2002 நம்ம மும்பை மின்ட்டில் ஒரு மியூல் நாணயம் பார்த்துருக்கோம். இது 2002 கல்கத்தா மின்ட்டில் ஒரு டை வெரைட்டி நாணயம். சரிங்களா? இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 80 ரூபாய்ங்க. இதனுடைய விலை 80 ரூபாய். இந்த மாதிரியான நாணயங்கள் கிடைச்சா எடுத்து சேர்த்து வைங்க. சரிங்களா? 1 2 நாணயங்களை எடுத்து வச்சுட்டு விலை கேட்காதீங்க நண்பர்களே. இது மாதிரி ஒரு 100 நாணயங்களாவது சேருங்க. அப்புறமா நாம் இதை பற்றி பேசுவோம். இந்த நாணயங்கள் என்றைக்குமே விலை போகிறது. ஆனால் இன்றைக்கி இதை வந்து நாம் விலை பேசக்கூடாது, அதை புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? அடுத்தது 2 ரூபா. இந்த எரரை நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நாணயத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாமா?
சாரி, இது வந்து 2011லேருந்து 2019 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு எஃப்எஸ்எஸ் ஸ்டீலுங்க. 4.85 கிராம் எடை, 25 மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமானதுங்க. சரிங்களா? இந்த நாணயம் வந்து எந்த வருஷம் அடித்ததுன்னா 2016இல் அடிச்சிருக்கிறாங்கங்க. 2016இல் 4 மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. எதுவுமே ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை. இது பார்த்திங்கன்னா சன்பாஸ்ட் எரருங்க. இது ரொம்ப பழைய காயினாக இருக்கவும் அந்த எரர் கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது பாருங்களேன். சன்பாஸ்ட் எரர் நாணயம் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு அதை கேமராவில் கொஞ்சம் சுருக்கி காட்டுறேன். இது சன்பாஸ்ட் எரருங்க. இந்த நாணயத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்ங்க. அடுத்து நாம் வந்து கிராஸ் காயின் பார்ப்போங்க. 2 ரூபாய் நாணயம். அதை அதில் இருக்க எரர் என்னன்னு பார்ப்போமா? சரி வாங்க. இது வந்து 2005லேருந்து 2007 வரைக்கும் அடிக்கப்பட்ட எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் நாணயங்க. இதனுடைய எடை 5.62 கிராம், 27 மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமானதுங்க. இந்த 3 வருஷங்கள்லையும் 2007 நோய்டா மின்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் ரேருங்க. மற்ற எதுவுமே ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை. 2005 2007இல் வேணால் மியூல் இருக்குது. இந்த நாணயத்தோட அச்சு இங்கே, இந்த அச்சு இங்கே வந்திருக்கும். சாரி, 2005இல் 2005 அஞ்சோட அச்சு இதில் வந்திருக்கும். இந்த 2007ஓட அச்சு 2005க்கு போயிருக்கும். மற்றபடி இதில் விசேஷம் எதுவும் இல்லைங்க. ஆனால் டை வெரைட்டி நிறைய வந்திருக்குங்க. அந்த வெரைட்டியை உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இப்போது நான் போட்டிருக்கேன் இந்த நாணயங்களை. பார்த்திங்களா? இது வந்து சாதாரண நாணயங்க. இது நார்மல் நாணயம் 2006இல். இதை பார்த்தீங்களா? இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்களேன்.
தெரியுதுங்களா வித்தியாசம்? இது அகலமாக நல்ல தெளிவாக அழகாக அடிச்சிட்டாங்க. இதுவும் அழகாக தான் இருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் குறுக்குன மாதிரி பார்த்திங்களா? இந்த ஏ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஏ அந்த ரிம் முனையில் போய் மோதிகிட்ருக்கு பார்த்திங்களா? இந்த பக்கம் அதே மாதிரி அந்த ஹிந்தி எழுத்துக்களில் எழுதப்பட்ட ஹிந்தியாங்கிற வார்த்தையில் இந்த முதல் எழுத்து இங்கே இந்த முனையில் மோதிகிட்ருக்குது பாருங்கள். இதை பாருங்களேன், இதையும் பாருங்களேன். இது எவ்வளவு தூரம் விலகி இருக்குது, இது எவ்வளோ தூரம் ஒட்டிகிட்டு இருக்குது. இந்த ரிம்மை பாருங்கள் அப்படியே. அதே மாதிரி இந்த ரிம்மை பாருங்கள். ரெண்டுக்கும் இப்போ நல்ல வித்தியாசம் தெரியுதுங்களா? பாருங்கள். இந்த மாதிரி தான் டை வெரைட்டியை நாம் தேடி எடுக்கணும். சரிங்களா? பின்னாடி எந்த வித மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இதோட விலை வந்து 100 ரூபாய்ங்க. இந்த எரர், அழகான இந்த எரருக்கு விலை 100 ரூபா. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 2007. 2007இல் சாரி, இதில் வந்து 2006லேயும் இன்னொரு எரர் இருக்குதுங்க. 2006லேயும் 2007லேயும் பிறை நிலாவை மேலேருந்து கீழே கீழே நின்று மேலே பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் 2007க்கு ஹைதராபாத் மின்ட்டில் கீழே நின்று மேலே பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ரெண்டுமே பிறை நிலா வடிவத்தில் தான் இருக்குது பாருங்களேன். ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் இந்த பக்கமும் பாருங்கள். 2006, 2007 கல்கத்தா மின்ட்டு. நாம் முன்ன பார்த்ததும் கல்கத்தா மின்ட்டு தான், இதுவும் கல்கத்தா மின்ட்டு தான். சரிங்களா? 2007 நாணயத்தை பார்த்துருவோமா? இதை பார்த்தீங்களா? இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்களை காட்டுறதுக்காகத்தான் ஒரே மின்ட்டில் ரெண்டு நாணயங்களை காட்டுறது. இது தெளிவாக அழகாக இருக்குதுங்களா? இது பிறை நிலா வடிவத்தில் இருக்குதா? இது டை வெரைட்டி நாணயங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா, இன்னொன்று பார்த்தோமே, இது பார்த்தீங்களா? இது பின்னாடி பக்கமும் எரர். இந்த நாணயம் பின்னாடி பக்கமும் எரர்.
முன்னாடியும் எரர், பின்னாடியும் எரர். இந்த பக்கம் அப்படியே இந்த ரிம்மு அழகாக தூக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் சப்பையாக வலிச்சு விட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய விலை அதிகங்க. இது வந்து 200 ரூபாய்ங்க. இந்த காயின் மட்டும் 200 ரூபா. இது வந்து 80 ரூபா தாங்க. இந்த காயின் வந்து 80 ரூபா தான். இது வந்து சாதாரண நாணயம், சரிங்களா? நார்மல் 2007 ஹைதராபாத் மின்ட்டில் சாதாரண நார்மல் நாணயம். இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது 2007 வந்திருக்கக்கூடிய 5 ரூபாய் அலைகள் நாணயம்தான். இதில் பயங்கரமான குழப்பம் எனக்கு இருக்குதுங்க. இந்த குழப்பத்தை வந்து நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும், சரிங்களா? எனக்கு ஏற்பட்ட இந்த குழப்பம் உங்களுக்கும் ஏற்பட்டதுன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியல. இப்போது 2008 கல்கத்தா மின்ட்டில் ஒரு மியூல் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் 2007 ஹைதராபாத் மின்ட்டில் இப்படி ஒரு நாணயத்தை பார்க்குறது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குதுங்க. நானும் எவ்வளவோ காசுகளை பார்த்துருக்கேன், என் கைகளில் வந்து போயிருக்கு. ஆனால் இப்படி ஒரு நாணயத்தை நான் பார்த்ததில்ல. மியூல் இல்லைங்கிறது நல்லாவே தெரியும். 2007 மியூல் இல்லை. ஏன்னா 2007 வந்து அந்த 50 பைசா நாணயம் 2007 அடிக்கலை. அதனால் அது அந்த நாணயத்தோட அச்சு இங்கே வர வாய்ப்பில்லை, சரிங்களா? ஆனால் இது எதனால் இப்படி குறுக்கப்பட்டது, சுருக்கப்பட்டது? இது என்ன மியூலா அல்லது டை வெரைட்டியா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. பார்த்தீங்களா? நான் இப்போ ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்களேன். இது எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ அகலமாக இருக்குது, இது எவ்வளோ குறுகலாக இருக்குது பாருங்களேன். அந்த முன்ன பார்த்த நாணயத்தில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் இந்த ஏ இங்கே போய் முட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த எழுத்து இந்த ஓரத்தில் முட்டிகிட்டு இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாம் கரெக்டாக அழகாக இருக்குது. அப்போ இதை வந்து நாம் ஒரு டை வெரைட்டியாக தான் எடுத்துக்கணுமோ அப்படின்னு தோணுது. ஆனால் டை வெரைட்டி மாதிரி எனக்கு தோணலை. இந்த ரிம்மெல்லாம் எவ்வளோ தடிமனாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு மியூல் நாணயம் மாதிரியே இருக்குது. எனக்கு தெரியல, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா இது டை வெரைட்டியா மியூலா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, சரிங்களா? இதனுடைய விலையை என்னால் கணிக்க முடியல. ஏன்னா இது என்ன எரர், எந்த மாதிரியான எரருங்கிறதே என்னால் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு நான் எப்படி விலை சொல்ல முடியும்? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ நாம் வந்து 1 ரூபா, 2 ரூபா, ₹5 இதில் இருக்கக்கூடிய டை வெரைட்டியை நாம் பார்த்தோம். இது வரைக்கும் இதை பார்த்தோம். உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ₹5 விஷயத்தில் தான் நாம் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டோம். அது என்னன்னே எனக்கு இன்னமும் புரியல. நீங்கள் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நாம் அடுத்து ஒரு நல்ல ஒரு ரேர் வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற யாராவது நேயர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாம் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.